கஸ்டமர் நல்லா இருக்குங்க, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
டிஎம்கே வரும்.
இப்போ ஒரு அறுபது வருஷமா டிஎம்கே இருந்திருக்காங்க. ஓகே, இப்போ வந்த உடனே நான் தான் டிஎம்கே எதிரி அப்படின்றாரு விஜய். அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதனால் அப்புறம் அதான் அவங்க தனிப்பட்ட விருப்பம். இப்போ சீமான் கூட வந்தார், நான் தான் டிஎம்கே எதிரி. பிஜேபி வந்தாங்க, நான் தான் எதிரி. இப்போ எதிரிங்க இருந்தால் தான் ஆப்போசிட்டு பார்ட்டி நல்லா இருப்பாங்க ப்ரோ. அவங்களும் வளரட்டும், யார் மக்கள் யார் நல்லது பண்ணால் நல்லது தான். ஆனால் என்னோட தாட் வந்து டிஎம்கே வரணும். அவ்வளோ.
அவரே சொன்னால் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. யார் நல்லது பண்ண நல்லதுதான்றாரு. அண்ணா கண்டிப்பாக வரும். ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் ப்ரோ. வேணான்னா நம்மளே வேணாம்னு சொல்லிடலாம், வேணாம் நீங்கள் சரியாக பண்ணணும்னு சொல்லி அமுச்சு விடலாம். ஆனால் கண்டிப்பாக அண்ணா நல்லது செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்குது ப்ரோ. தமிழ்நாடு
ஒரு சான்ஸ் கொடுக்குற அளவுக்கு விஜய் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ பண்ணிட்டார்ல ப்ரோ. இப்போ எம்ஜிஆரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, சான்ஸ் கொடுத்தா தான் ஒரு செயலில் காட்டினார். ஸோ அதே போல் அண்ணனுக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, பார்த்துட்டு அண்ணன் கண்டிப்பாக செய்வார்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ணன் பார்த்தாருன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் நல்லவங்களா சேர்த்துக்காங்கண்ணா. இருக்கிறவங்க எனக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தீங்கன்னா.
அவரே ஒத்துக்கிறார் ப்ரோ, அவர் கூட இருக்கிறவங்க நல்லவங்க இல்லை.
இல்லை,
இதில் என்ன ப்ரோ இது?
ஹார்ட் ஆஃப் the city இது வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட தொகுதி ப்ரோ, சரிங்களா? சேப்பாக்கம் அண்ணனோட ஸ்டாலின் தொகுதி. ஸோ அதனால பண்ணியிருக்கலாம், அது நான் எதுவும் சொல்ல. பட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சென்னை உள்ளே நிறைய பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதுவும் ஒரு பாதுகாப்பாக இல்லைன்ற மாதிரி அம்மா சீசனில் இருந்துச்சு ப்ரோ. பட் ஆனால் இப்போ இல்லை. நான் எல்லா பெண்களுக்கும் சேஃப்டி வேணும், எங்களுக்கும் சேஃப்டி வேணும், மக்களும் நல்லா இருக்கணும்ண்ணா. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அதான் பொதுமக்களுக்கு.
பெண்கள் பாதுகாப்பு விஜய் வந்தா நல்லா இருக்குன்றாங்க. அவரோட கூட்டத்துக்கு வந்தவங்க பாதுகாப்பு இல்லை, நாற்பது பேர் செத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம்.
இல்லை, அது நாற்பது பேர் செத்து இருக்காங்க போஸ்ட்லலாம் வந்து சொல்கிறாங்க. அவங்க அங்கே அதான் வெஹிக்கல்ஸ் உள்ள என்ட்ரி ஆகும்போது அவங்களுக்கு வந்து உளவுத்துறை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி தவிர்த்து வராதீங்கன்னு சொன்னவங்க தான் அவங்களை தடுக்கிறாங்க, விஜய் கட்சி வளர விட மாட்டாங்க.
இல்லை, அது அப்படி எல்லாருக்குமே அகேன்ஸ்டாக தான்.
திமுக சொல்றீங்க, ஆனால் திமுக வந்து ஊழல் பண்றாங்க, ப்ளஸ் வந்து இங்கே ஆணவ படுகொலைகள் நடக்குது. இன்னும் எழுபது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு ஒரு ஆணையம் வந்து எழுபது வருஷம் கழிச்சு இப்போ அமைச்சிருக்காங்க. அவ்வளோ பேசி அது எப்படி பாக்குறீங்க? அவங்க அதை தான் கேட்குறாங்க, அவங்க அந்த மாற்றம் தான் வேணும்னு கேட்குறாங்க. இங்கே ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கான மாற்றத்தை இவ்வளோ வருஷம் கழிச்சு கொடுக்குறீங்க, ஸ்டார்டிங்ல கொடுக்குறேன்னு சொல்றாரு இல்லையா? அதுக்காக
அது தப்பு தான் ப்ரோ. எல்லாமே கஷ்டம் தான். எனக்கு அந்த ஆணவ நானும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அது எதுவும் பண்ண முடியல.
ஒரு தடவை அண்ணன் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக இவனே வந்து அண்ணனுக்கு தான் ப்ரோ ஓட்டு போடுவான். ஏன்னா அண்ணன் எனக்கு தெரியும் ப்ரோ, கண்டிப்பா இந்த வாய் வந்து கண்டிப்பா மாத்தி சொல்லுவோம், விஜய் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவார் ப்ரோ.
அதுக்கு வாய்ப்பு இல்லை ப்ரோ.
டிஎம்கேவோட பெட்டரா டிவிகே பண்ணிடுச்சு
பண்ணோம் ப்ரோ, ப்ரோ பண்ணோம் ப்ரோ, கண்டிப்பா அண்ணன் பண்ணுவார் ப்ரோ. எனக்கு அண்ணன் மேல நம்பிக்கை இருக்கு ப்ரோ. ஏன் சொல்றீங்க?
ப்ரோ நான் போட மாட்டேன் ப்ரோ.
டிவிகேவோட பெட்டரா பண்ணாங்க, டிஎம்கேவோட பெட்டரா.
இல்லை நான் டிஎம்கே தான்.
அவங்களும் திராவிடியன்
இல்லை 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 ப்ரோ, டிஎம்கே தான்.
ஏன்
பார்த்தீங்கன்னா அவரை விட அண்ணன் வந்து பெட்டராக ஒரு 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 நாலேஜ்லும் சரி, ஒரு ஒரு
நாலேஜா என்ன சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறீங்க விஜய்? ஒரு நாலு ரெண்டு மாநாடு போட்டிருக்காரு, ரோட் ஷோ ஒரு நாலு ஷோ போயிருக்காரு. அதுல என்ன
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் ப்ரோ. இதுதான் ப்ரோ அண்ணனோட ஆசை.
திமுக கொள்கையை எல்லாருமே எல்லா கொள்கை ஃபர்ஸ்ட் டிவிகே கொள்கை என்னன்னு கேளுங்க.
கொள்கை சொல்லிட்டு எல்லாருமே எலெக்ஷன் டைம்ல தான் ப்ரோ அந்த கொள்கை.
டிஎம்கே வந்து ஃபேவர் வந்து எம்ஜிஆர், டிஎம்கே தொடங்குனது வந்து அண்ணா, அண்ணா வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவரும் டிஎம்கேலேருந்து தான் போனார். அவங்க கட்சியில் யார் இருக்கா? டிஎம்கே அண்ணாவும் எம்ஜிஆரும் தான் இருக்காரு.
டிவிகே வைக்கிற ஒரு
அவர் கொஸ்டின் கேட்கறது.
Correct தானே ஐயா? இப்போ என்ன சொல்றாருன்னா, இல்ல ஐயா, அஜித்குமார் பண்ற மரணங்கள்லாம் சிஎம் சிஎம் கையில இருக்கிறது தான் நடக்குது.
யாருன்னு தெரியல. சிஎம் வந்து ஆ
புரியல ப்ரோ.
அஜித்குமார் அவர்களோட மரணம் இருக்கு, லாக்அப் டெத் நடந்திருக்கு. அது அஜித்குமார் சிஎம் சிஎமோட
ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கும்போது தானே
ஆ
நேர்பார்வையில இருக்கு இல்லையா?
நடந்திருக்கு.
அவரு அவர் தான் அதுக்கு அமைச்சர்.
ப்ரோ அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில் தான் ஆணவ கொலை நடந்திருக்கு
பட் அது
அவங்க நல்லா இல்லைன்றதுனால தான் திமுக ஆதரவு கொடுக்குறாங்க.
ப்ரோ.
அப்பயும் திமுக அதே தவறு பண்ணக்கூடாது
ப்ரோ
ப்ரோ அது நல்லா
இல்லையா?
அது
ப்ரோ போதும். ஸோ அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் ஒரு யங்ஸ்டாரு. யங்ஸ்டார் வந்தாருன்னா கொஞ்சம் எல்லாமே வந்து புதுசாக நடக்கும். அதனால எனக்கு அண்ணன் வரணும். அது அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல தலைவர்கள் இல்லை. இப்போது ஜெயலலிதாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, கலைஞரும் ஒரு நல்ல தலைவர் தான், அவரும் இப்போதைக்கு இல்லை. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்தாருன்னா நாங்கள் சப்போர்ட்டாக நிற்போம். அவர் வந்து இப்போ இல்லை, படம் படம் நடிக்கும் போதே அவர் வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, மக்களுக்கு ஒரு நல்லது செய்கிறது தான் அவருடைய பாட்டுலேயும் சரி, ஒரு செயல்பாட்டுலேயும் சரி. அப்போதுலேருந்தே அண்ணன் வந்து ஒரு எப்படி சொல்கிறது அரசியலுக்கு வந்தார். அதனால் அண்ணன் இப்போ வந்திருக்காரு, கண்டிப்பாக அதை வந்து செயலில் காட்டுவார்னு நான் நினைக்கிறேன். அதனால் அண்ணனுக்கு வந்து நாலேஜ் இருக்குது ப்ரோ. அண்ணன் வந்து சும்மா நீங்கள் நினச்சிட முடியாது, அவர் சைலண்டாக இருப்பார். சைலண்ட் வந்து எப்பவுமே பவர்ஃபுல்லான வெப்பனு. அதனால் அண்ணன் வந்து கண்டிப்பாக சைலண்ட்டாக இருக்காருன்னா டெஃபினெட்லி வந்து அவர் ஷார்ப்பான மைண்ட் இருக்குது, அவர் கண்டிப்பாக வின் பண்ணுவார் ப்ரோ.
ஓகே, இப்போ நீங்க சொல்லுங்க ப்ரோ, ஸ்டாலின் எதனால ஆட்சிக்கு வரணும்?
ப்ரோ இப்போது திமுக இல்லைன்னா இப்போ நானும் படிச்சிருக்க முடியாது, அவனும் படிச்சிருக்க முடியாது. இந்த திராவிட கட்சி இருக்கிறதால தான் இப்போ நானும் படித்தேன், அவனும் படித்தேன், இப்போ டிகிரி வரைக்கும் முடிச்சிருக்கோம்.
நான் நான் பிடிச்சிங்க பேசுங்க. ம்
இப்போ விஜய் வராரு, அது அவர் தனிப்பட்ட விருப்பம்.
ம்
இப்போ ஏன் டிஎம்கே வரணும்னா, இப்போ நான் எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாருமே பட்டதாரிங்க. இப்போ திமுக இல்லைன்னா அது எங்களுக்கு கிடைச்சிருக்காது ஒரு விஷயம் ஈஸியாக. இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினெட்டு பர்சன்டேஜ், நான் இப்போ எதனா கவர்மெண்ட் வேலைனா கூட எங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதனால தான் இப்போ நாங்கள் டிஎம்கே வரணுன்றோம். அதெல்லாம் வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ பட்டியல் மாநிலத்துக்கு இடத்துவங்களாம் வந்து நிறைய கேஸ்டிசம்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ பீச்சே பாருங்கள், இப்போ எவ்வளோ நல்லா சுத்தமாக தூய்மையாக இருக்குது. இந்தமாதிரி நிறைய வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. அதனால டிஎம்கே எனக்கு வரணும்.
இப்போ ஒரு அறுபது வருஷமா டிஎம்கே இருந்திருக்காங்க. ஓகே, இப்போ வந்த உடனே நான் தான் டி டிஎம்கே எதிரி அப்படின்றாரு விஜய். அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதனால் அப்புறம் அதை தான் அவங்க தனிப்பட்ட விருப்பம்.
ம்
இப்போ சீமான் கூட வந்தார், நான் தான் டிஎம்கே எதிரி, பிஜேபி வந்தாங்க, நான் தான் எதிரி. இப்போ எதிரிங்க இருந்தால் தான் ஆப்போசிட்டு பார்ட்டி நல்லா இருப்பாங்க ப்ரோ. அவங்களும் வளரட்டும், யார் மக்கள் யார் நல்லது பண்ணால் நல்லது தான். ஆனால் என்னோட தாட் வந்து டிஎம்கே வரணும், அவ்வளோதான்.
அவரே சொல்ல வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. யார் நல்லது பண்ண நல்லதுதான்றாரு. அண்ணா கண்டிப்பாக வரும். ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் ப்ரோ. வேணான்னா நம்மளே வேணாம்னு சொல்லிடலாம், வேணாம் நீங்கள் சரியாக பண்ணலன்னு சொல்லி அமுச்சு விடலாம். ஆனால் கண்டிப்பாக அண்ணா நல்லது செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்குது ப்ரோ. தமிழ்நாடு
இல்ல ப்ரோ, இப்போ ஒரு சான்ஸ் கொடுக்குற அளவுக்கு விஜய் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க இது வரைக்கும்?
ப்ரோ பண்ணிட்டார்ல ப்ரோ. இப்போ எம்ஜிஆரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, சான்ஸ் குத்தா தான் ஒரு செயலில் காட்டினார். ஸோ அதே போல் அண்ணனுக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, பார்த்துட்டு அண்ணன் கண்டிப்பாக செய்வார்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஒன்று என்னன்னா, இப்போ அண்ணன் கூட இருக்கிறவங்கள, இப்போ எம்ஜிஆர் கூட இருந்தவங்க, ஏன் எம்ஜிஆரோட பேர் அதிகமாக ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆரோட கூட இருந்தவங்க எல்லாருமே ஒரு சிலர் நல்லவங்களா இருந்தாங்க. ஸோ அது போல் அண்ணன் கூட இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டுக்கே நல்லது செய்ய முடியும். ஸோ கூட இருக்கிறவங்களாம் மெயின். அதுவே நான் அண்ணனுக்கு சொல்கிறேன், அண்ணன் பார்த்தாருன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் நல்லவங்களா சேர்த்துக்கங்கண்ணா. இருக்கிறவங்க எனக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லவங்களா இருந்தீங்கன்னா
அவரே ஒத்துக்கிறார் ப்ரோ, அவர் கூட இருக்கிறவங்க நல்லவங்க இல்லைன்ட்டு.
இல்லை இல்லை நான் இல்லைன்னு சொல்ல வரல, இல்லை இல்லை நல்லவங்க தான்.
இதில் என்ன ப்ரோ இது?
பட் நான் நம்ம இல்லை பப்ளிக்காக நம்ம பார்க்குறோம் ப்ரோ.
இல்லை இல்லை பேட்டினா விசுனா ஒரு இதுதான், அவ்வளோதான்.
பட் அவங்களோட எண்ணம் என்னன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும்.
அவங்களே ஒத்துக்கினாங்க ப்ரோ, அவ்வளோ விட்டுருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், எல்லா மக்களுக்கும் எல்லாமே போய் சேரணும். அண்ணன் சொல்லியிருக்காரு, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லியிருக்காரு. அப்போ எல்லா உயிருக்குமே வந்து இல்ல என்ன கொள்கை?
ஏங்க அதாங்க திமுகவோட கொள்கையே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாம் சமம்.
ஏ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அது திராவிடம் ப்ரோ.
அதாங்க திமுக கொள்கை. என்னங்க கொள்கையே இல்லைங்க, கம்முன்னு இருங்க சும்மா.
நீங்க சொல்றது திராவிடம், நாங்களும் திராவிடம்.
ஆமாங்க, திராவிடம்லாம் இன்னைக்கு நீங்களும் இல்லை நானும் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிரு, அவ்வளோதான்.
அது ஓகே, ஆனா நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ஏங்க
ஆனா நானும் சொல்லலாம், எல்லா மக்களுக்கும் எல்லாமே போய் சேரணும் ப்ரோ. அதான் ப்ரோ.
ஆமாங்க, அதான் திமுக
ஏன்னா
இப்ப சேரலன்னு
இல்லை, அதான் திமுக.
இப்போ இல்லை ப்ரோ, கண்டிப்பாக சேரல.
நினைக்கிறீங்களா எல்லாமே?
நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ பேர் கண்டிப்பாக இங்கே கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபுட்டு இருக்குன்றதை விட ஒரு வாழ்வாதாரம் இல்லை ப்ரோ. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஜாப் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய மக்கள் வந்து ஏன் இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. சென்னையில் அவங்க அங்கே சுற்றிட்டு இருக்காங்க, வராங்க.
இது வந்து டாபிக்கோட மாற்றி போகுது ப்ரோ.
இல்லை இல்லை போகல ப்ரோ.
நீங்கள் கேட்டது வந்து டிவிகேவா டிஎம்கே கேட்டீங்க, இது வேலை விஷயமா இது வருது இல்லை.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இப்போ அர பாலிடிக்ஸில் தான் ப்ரோ எல்லாமே வருது. அரசியல் ஒரு தலைவர் நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக அந்த நாடும் சரி, அந்த ஸ்டேட்டும் சரி, சிட்டியும் சரி, டிஸ்ட்ரிக்டும் சரி, எல்லாமே நல்லா இருக்கும்.
ஐயா, இலவச கல்வி கொடுக்குறாங்க, இலவச மருத்துவம் கொடுக்குறாங்க, இதுக்கு மேல திமுக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ இலவச கல்வி மருத்துவன்றது நல்ல விஷயம் தான்.
அதுவும்
அண்ணன் அதில் ஃபஸ்ட்டு கொடுக்குறாரு ப்ரோ. அண்ணன் விஜய் அண்ணன்
இல்ல ப்ரோ, குடுக்குறேன்னு சொல்றாரு. இங்க கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, நம்ம ஏன் டிவிக்கு போடணும்னு கேள்வி.
நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? நம்மளாம் அங்கதானே படிச்சு வந்திருக்கோம் எல்லாருமே.
இல்லை இல்லை அது ரெண்டு பேரும் தான் ப்ரோ கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் கொடுக்கல. அதாவது வந்து
அதான் நான்
அதான் ப்ரோ
டிஎம்கே மட்டும் கொடுக்கல,
சொல்லிட்டேனே, திராவிட கட்சி தான்.
கொடுக்குறாங்க. அப்ப கொடுக்குறவங்க
ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சான்ஸ் தமிழ்நாடு மக்கள் கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு அண்ணனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அவரும் கொடுப்பார்ல.
நான் என்ன கேக்குறேன்னா, ஏற்கனவே ஒரு விஷயம் நல்லா இருக்கும் போது அதையே நம்ம அதையே நம்ம மாத்தி இன்னொருத்தர் கொடுக்கணும்னு கேக்குறேன்.
இல்லை இது நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல ப்ரோ. அதாவது படிப்பு நாங்கள் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோம்.
நீங்க என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றீங்க?
ஆனால் வந்து அதெல்லாம் டேரெக்டாக சொல்ல முடியாது. அது தனிப்பட்ட முறையில் இருக்குது, எங்கள் ஏரியாவில் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்ல வரல. பட் எங்களுதில் வந்தீங்கன்னா நாங்கள் நல்லா பண்ணி காட்டுவோம்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
விஜய் என்ன பெட்டரா பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
அவர் எஜுகேஷனில் பெட்டராக பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து
ஏங்க இப்போவே எஜுகேஷனில் நல்லா தாங்க இருக்குது தமிழ்நாடு, சும்மா சொல்லாதீங்க.
இல்லை இல்லை எஜுகேஷனில் நல்லா இல்லை இல்லை இருக்குதான்ப்பா. ஆனால் வந்து இன்னும் ப்ரோ, இன்னும் ப்ரோ
ஏங்க லிட்ரஸி ரேட் அதிகம், அறுபது பர்சன்டேஜ் இருக்குதுங்க தமிழ்நாடு. இந்தியாவே கம்மி தாங்க.
எதில் கம்மி?
இந்தியாலே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு எஜுகேஷன்
லிட்ரேச்சர்ல இந்தியா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
எது படி அது ஆ கேரளா இருக்குது, ஃபஸ்ட்டு கேரளா இருக்குது
எஜுகேஷன்ல. சரி தமிழ்
தமிழ்நாடு பர்சன்டேஜை பற்றி பார்த்துட்டு பேசுங்க.
ப்ரோ. எஜுகேஷனில் ஃபஸ்ட்டு கேரளா தான் ப்ரோ இருக்குது.
விமென்ஸ்க்கு செக்யூரிட்டி
அதுக்கப்புறம் ஆ ப்ரோ மெயினாக சொன்னா ப்ரோ தம்பி, உமன்ஸுக்கு செக்யூரிட்டியே இல்லை ப்ரோ. ஒரு பாதுகாப்பே இல்லாமல் இருக்குது தமிழ்நாட்டில்.
பாதுகாப்பு இல்லாமல் பீச்சில் இவ்வளோ கேமரா போட்டிருக்காங்க, இவ்வளோ போலீஸ் வந்துக்கிறாங்க, இதில் என்ன ப்ரோ இது?
அது இரு இரு, இது வந்து ப்ரோ, இது ஆக்சுவலி இல்லை இல்லை பேசணும்னு இல்லை, city heart of the city.
ஆ பேசணுன்ட்டு பேசக்கூடாது, கரெக்டாக பேசுங்க.
இது வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலினோட தொகுதி ப்ரோ, சரிங்களா? சேப்பாக்கம் அண்ணனோட ஸ்டாலின் தொகுதி. ஸோ அதனால பண்ணியிருக்கலாம், அது நான் எதுவும் சொல்ல. பட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சென்னை உள்ளே நிறைய பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதுவும் ஒரு பாதுகாப்பாக இல்லைன்ற மாதிரி அம்மா சீசனில் இருந்துச்சு ப்ரோ. பட் ஆனால் இப்போ இல்லை. அண்ணன் வந்தாருன்னா அண்ணனுக்கும் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் மெயினாக உத்து கவனித்து பாருங்கண்ணா. எல்லா பெண்களுக்கும் சேஃப்டி வேணும், எங்களுக்கும் சேஃப்டி வேணும், மக்களும் நல்லா இருக்கணும்ண்ணா. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அதான் பொதுமக்களுக்கு.
இப்போ ஒரு பெரிய விமர்சனம் என்னன்னா, பெண்கள் பாதுகாப்புக்கு விஜய் வந்தா நல்லா இருக்குன்றாங்க. அவரோட கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நாற்பது பேர் செத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம் இருக்கு.
இல்லை அது நாற்பது பேர் செத்து இருக்காங்கன்றது வந்து அண்ணனே அங்கே கஷ்டத்தை தான் பட்டுட்டு இருப்பாரு.
ம்
அந்த நாற்பது பேரில் எப்படி சொல்கிறது, அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு ப்ரோ. ஏன்னா எப்படி சொல்கிறது, அந்த நாற்பத்தோரு பேரோட உயிர் வந்து அது அது இழப்பீடே யாரும் கொடுக்க முடியாது. எவ்வளோ தான் இருபது லட்சம், இவங்க பத்து லட்சம், அவங்க ரெண்டு லட்சம், எது கொடுத்தாலும் அதுக்கு ஒரு இழப்பீடே இல்லை தான். அது வந்து எப்படி சொல்லணும்னா கொஞ்சம் கவர்மெண்ட் சைட்லேயும் வந்து அவங்க கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஏன்னா வந்து செக் போஸ்ட்லலாம் வந்து சொல்கிறாங்க, அவங்க அங்கே அதான் வெஹிக்கல்ஸ் உள்ளே என்ட்ரி ஆகும்போதே அவங்களுக்கு வந்து உளவுத்துறை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த
இல்ல அந்த மாதிரி தவிர்த்து வராதீங்கன்னு சொன்னவங்க தான் அவங்களை தடுக்கிறாங்க, விஜய் கட்சி வளர விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனமா போயிட்டு
இல்லை, அது அப்படி எல்லாருக்குமே அகேன்ஸ்டாக தான் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து டிஎம்கே வந்து ஸோ ரூலிங் பார்ட்டின்றதுனால வந்து அவங்க என்ன அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, விட்டா இவங்க வந்துடுவாங்களா, அந்த இடத்த பிடிச்சிருவாங்களான்ற ஒரு பயம் இருக்குது. கண்டிப்பாக அது டெஃபினெட்லி அதை மாற்றவே முடியாது
அவருக்கு ஒரு கேள்வி ப்ரோ. திமுக சொல்றீங்க, ஆனா திமுக வந்து ஊழல் பண்றாங்க, பிளஸ் வந்து இங்க ஆணவ படுகொலைகள் நடக்குது, இன்னும் எழுபது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு ஒரு ஆணையம் வந்து எழுபது வருஷம் கழிச்சு இப்போ அமைச்சிருக்காங்க. அவ்வளவு பேசி அது எப்படி பாக்குறீங்க? அவங்க அதை தான் கேட்கறாங்க, அவங்க அந்த மாற்றம் தான் வேணும்னு கேக்குறாங்க. இங்க ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கான மாற்றத்தை இவ்வளவு வருஷம் கழிச்சு கொடுக்குறீங்க, அவர் ஸ்டார்டிங்ல கொடுக்குறேன்னு சொல்றாரு இல்லையா, அதுக்காக கேக்குறேன்.
அது தப்பு தான் ப்ரோ. எல்லாமே கஷ்டம்தான். எனக்கு அந்த ஆணவ நானும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அது எதுவும் பண்ண முடியல.
ப்ரோ. ஒரு தடவை அண்ணன் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக இவனே வந்து அண்ணனுக்கு தான் ப்ரோ ஓட்டு போடுவான்.
ஆ ப்ரோ அதுக்கு வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ஏன்னா அண்ணன் அந்த மாதிரி பண்ணுவார் ப்ரோ, எனக்கு தெரியும் ப்ரோ. கண்டிப்பாக இந்த வாய் வந்து கண்டிப்பாக மாற்றி சொல்லும்,
ப்ரோ
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, டிஎம்கேவோட பெட்டரா டிவிகே பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேக்குறேன்.
விஜய் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவார் ப்ரோ. பண்ணோம் ப்ரோ, ப்ரோ பண்ணோம் ப்ரோ, கண்டிப்பாக அண்ணன் பண்ணுவார் ப்ரோ. எனக்கு அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்குது ப்ரோ. ஏன் சொல்கிறீங்கன்னா
ப்ரோ நான் போட மாட்டேன் ப்ரோ.
டிவிகேவோட பெட்டரா பண்ணாங்க, டிஎம்கேவோட பெட்டரா டிவிகே பண்ணாங்க.
இல்லை நான் டிஎம்கே தான்.
அதே பொலிட்டிக்ஸை அவங்களும் டிராவிடியன் பொலிட்டிக்ஸ் தான் பேசுறாங்க.
இல்லை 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 ப்ரோ, டிஎம்கே தான்.
ஏன் அந்த நம்பிக்கை வரல உங்களுக்கு விஜய் மேல?
அது ஏன்னா தெரில ப்ரோ, டிஎம்கே மேலே நம்பிக்கை
ம்
ப்ரோ எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்தா தான் ப்ரோ அவங்களுக்கும்.
எனக்கு வரல, அவ்வளோதான்.
இப்போது இப்போ வந்து எப்படி சொல்கிறது, நான் இப்போ ஸ்கூல் டான்ஸில் ஸ்கூலில் டான்ஸ் ஆடுறேன்னா இப்போ அந்த பசங்க பார்த்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு யோசனை, அவங்க ஆட மாட்டாங்க தான், ஆனால் அவங்க சேமாக இருக்கும். ஸோ நான் இப்போ ஆடும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆசை வரும், அவங்க வந்து நான் வந்து அங்கே ஆடணும்னு சொல்லி.
ஏன் தானே கேள்வி.
அது போல் வந்து அண்ணன் நல்லது பண்ணாருன்னா கண்டிப்பாக இவன் என்ன பண்ணுவான், நான் அண்ணனுக்கு ஒரு தடவை ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஓட்டு போட்டு பார்ப்பான். இது இது வந்து இப்போ ப்ரோ இப்போ ஜென்சி ஜென்ரேஷன்லாம் சொல்கிறாங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா இப்போ அடுத்தது ஸ்டாலின் அண்ணன் அங்கிளுக்கு அப்புறம் வந்து உதயநிதி அண்ணனுக்கும் விஜய் அண்ணனுக்கும் தான் எப்படியோ காம்ப இதுவாகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை விட அண்ணன் வந்து பெட்டராக ஒரு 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 நாலேஜ்லையும் சரி, ஒரு ஒரு
அந்த மாதிரி நாலேஜா என்ன சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறீங்க விஜய்? ஒரு நாலு ரெண்டு மாநாடு போட்டிருக்காரு, ரோட் ஷோ ஒரு நாலு ஷோ போயிருக்காரு, அதுல என்ன மாதிரி நாலேஜா பேசுறாரு?
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் ப்ரோ. இதுதான் ப்ரோ அண்ணனோட ஆசை.
அதாங்க திமுக கொள்கையை எல்லாருக்குமே எல்லாம் கொடிங்க.
கொள்கை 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 சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே எலெக்ஷன் டைம்ல தான் ப்ரோ அந்த கொள்கையில அவங்க வராங்க
அதாங்க ஃபர்ஸ்ட் டிவிகே கொள்கை என்னன்னு கேளுங்க. டிவிகே டிஎம்கே வந்து ஃபேவர் வந்து எம்ஜிஆர், டிஎம்கே தொடங்குனது வந்து அண்ணா, அண்ணா வச்சிருக்காங்க.
ப்ரோ.
எம்ஜிஆர் அவரும் டிஎம்கேலேருந்து தான் போனார். அவங்க கட்சியில் யார் இருக்கா? டிஎம்கே அண்ணாவும் எம்ஜிஆரும் தான் இருக்காரு.
ப்ரோ
இப்போ டிவிகே வைக்கிற ஒரு
அவர் கேட்கிற கொஸ்டின், அவர் அவர் கொஸ்டின் கேட்கறது கரெக்ட் தானே ஐயா? இப்போ என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு சான்ஸ் மக்கள் கொடுத்தாங்க, திமுக வந்து காங்கிரஸ்க்கு மாற்றி காமராஜருக்கு மாற்றி திமுக ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவு தான் தா தாவேக்காவும் கேட்குது இல்லையா? அப்ப அந்த அந்த ஆதரவு கரெக்ட் தானே அவர் கேட்கிற கொஸ்டின்?
அப்போ மக்கள் கொடுத்தா அவங்க எடுத்துக்கிட்டோம் ப்ரோ. என்னோட
கண்டிப்பா ப்ரோ.
மக்கள் மக்கள்
சைட்ல இருந்து கேளு.
இவங்க வந்து இல்லை ப்ரோ, இப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா திராவிட கழகம் வந்து என்ன சொல்றாங்க, அந்த ஒரு கொள்கைன்றது ஒரு நல்லது செய்யணுன்றது வந்து எலெக்ஷன் டைம் அந்த பவுண்ட்ரிக்குள்ளே வரும்போது தான் அவங்க வராங்க.
ஆதரவு
ஸோ அந்த நான் நான் மூணே முக்கால் வருஷம் வந்து அவுட் ஆஃப் பவுண்டரியில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க போகிறாங்க வராங்க, பர்சனல் திங் பார்க்குறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த ஒரு கால் இதில் வந்து அவங்க அந்த பவுண்ட்ரிக்குள்ளே வராங்க, நல்லது பண்ணணும், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து மெரினால வந்து கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அதில் தான் வராங்க. ஸோ அண்ணன் புதுசாக வந்தாருன்னா ஃபுல்லாக டெஃபினெட்லி இப்போ ஏ டு செட் வரைக்கும் அண்ணன் கண்டிப்பாக பார்ப்பாரு, அதை கண்டிப்பாக பார்க்கணும். பார்க்குறது தான். இப்போ சும்மா நான் அண்ணனுக்கும் நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக அண்ணன் நல்லது செய்யணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களும் இங்கே அதான் இப்போது யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லா நல்ல உதவியும் செய்யணும். அண்ணன் கூட இருக்கணும் ப்ரோ. எந்த ஒரு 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 சின்ன தப்புன்னு இருந்தாலும் சிவியரான ஆக்ஷன் எடுக்கணும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு வழிப்பறி எதாக இருந்தாலும் சரி, சிவியரான ஆக்ஷன் எடுத்து, அதாவது வந்து இப்போ லா அண்ட் ஆர்டர்லாம் அவர் கையில் வச்சுக்கணும் ப்ரோ. எல்லாமே வந்து சும்மா விட்டுறக்கூடாது.
இப்போ சிஎம் கையில் தான் லா அண்ட் ஆர்டர் இருக்குது.
இல்லை இல்லை சிஎம் கையில் இருக்குது. பட் ஆனால் வந்து அவர் அதை எடுத்துக்கிறாருன்னு தெரியல.
இல்ல ஐயா, அஜித்குமார் பண்ற மரணங்கள்லாம் சிஎம் சிஎம் கையில இருக்கிறது நடக்குது.
சிஎம் வந்து ஆ
புரியல ப்ரோ.
அஜித்குமார் அவர்களோட மரணம் இருக்கு, லாக்அப் டெத் நடந்திருக்கு. அது அஜித்குமார் சிஎம் சிஎம்மோட நேர்பார்வையில
ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கும்போது தான்
ஆ
இருக்கு இல்லையா?
நடந்திருக்கு.
அவரு அவர் தான் அதுக்கு அமைச்சர்.
ப்ரோ அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில் தான் ஆணவ கொலை நடந்திருக்கு
பட் அது
அவங்க நல்லா இல்லைன்றதுனால தான் திமுக ஆதரவு கொடுக்குறாங்க.
ப்ரோ.
அப்பயும் திமுக அதே தவறு பண்ணக்கூடாது
ப்ரோ
ப்ரோ அது நல்லா இல்லை
இல்லையா?
அது எதுவும் பண்ண முடியாது ப்ரோ.
ப்ரோ. ஏடிஎம்கே ஒரு பெஸ்ட்டு ஒரு பாலிடிக்ஸ் கட்சி ப்ரோ.
இல்ல இல்ல அதுல இப்ப அதுவா நமக்கு செட் ஆகல அப்படின்றத மக்கள்
அம்மா இருந்தபோது யாருமே நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா யாருமே இப்படி தலையை கூட தூக்கி பார்க்க மாட்டாங்க. எல்லாம் அம்மாவுக்கு கீழே தான் இருப்பாங்க. அவங்க அமைச்சர்களே சரி, நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம்.
இல்ல அவங்க இல்லாததுக்கு அப்புறம் நமக்கு அந்த ஒத்து வரல, நமக்கு அதிமுக ஒத்து வரலன்றனால திமுக ஆதரவு கொடுக்குறோம்.
ஆ அது ஒரு அந்த ஒரு இதுவே போயிடுச்சு. அதனால கண்டிப்பாக இப்படி வந்துட்டாங்க. இப்போ இதை விட பெஸ்ட்டு கண்டிப்பாக நம்மளே தேடி போகிறோம்ல ப்ரோ. மனுஷன் வந்து குரங்கு மாதிரி தான், தாவி தாவி போவோம். இப்போ இவங்க வந்து சரியாக பண்ணுற பண்ணலை, சரியா பண்ணலப்பா.
அப்போது டிவிகே சரியில்லைன்னா மறுபடியும் டிஎம்கே வந்துடுவீங்களா?
கண்டிப்பா இது இது பண்ணலன்னா மாத்துரு, இது பண்ணலன்னா மாத்துறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஆ டிவிகே சரியில்லைன்னா இப்போ டிஎம்கே வந்துடுவீங்களா? சொல்லுங்க.
பண்ணல பண்ணலன்னா சான்சஸ் இருக்கு, மாத்திக்கலாம்.
May I come in?
அது
அவர் என்ன, அவர் நீங்க யாருக்கு ஆதரவு?
நம்மள டிவிகே தான் எப்பவுமே.
ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சரி, கே நீங்கள் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ப்ரோ, அண்ணனை ஈஸியாக நினச்சிட்டு இருக்கீங்க ப்ரோ. அவர் வந்து நாலேஜ் அதான் சொல்றேனே, அவர் சிந்திக்கிறது வந்து நம்ம நம்ம சொல்ல முடியல ப்ரோ. அவர் சைலண்டாக இருந்து எல்லா வேலையும் கரெக்டாக பார்ப்பார் ப்ரோ.
ஆனா மாத்திரை போடலன்னு நினைக்கிறேன்.
அவர் மாதிரி வந்து யோசிக்க முடியாது. அவர் இப்போ இல்லை ப்ரோ, நான் முப்பது இருபது இருபத்தஞ்சு வருஷமா
இல்ல, அவ்வளவு யோசிக்கிறவரு கரூர் பிரச்சனை நடந்துச்சு, உடனே நின்று அதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க. எதனால உடனே கிளம்பி போனார் சென்னைக்கு?
ப்ரோ ப்ரோ இல்லை ப்ரோ, அது வந்து அவங்களே அண்ணனே சொல்லி அங்கே கோர்ட்லேயே சப்மிட் பண்ணியிருக்காங்க, அந்த ஆடியோலாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து உடனே அவங்க கிளம்புவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் இருந்தீங்கன்னா பிரச்சனை ஆகும். அங்கே இருந்தவங்க மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக.